தூய அமல உற்பவ அன்னைக்கு நவநாள் ஜெபம் நாள் ஒன்பது. நவநாளின் இறுதி நாளாகிய இன்று நம்பிக்கையுடன் உரிமையுடன் அன்னையிடம் மன்றாடுவோம். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். அன்பு தந்தையே இறைவா, பரிசுத்த கன்னிமரியாளின் அமல உற்பவத்தின் வழியாக உம்முடைய திருமகனுக்கு தகுந்த வாழிடத்தை தயாரித்தீரே. உம்முடைய திருமகனின் மரணத்தினை முன்னரே அறிந்திருந்ததினால் அன்னை மரியாளை எல்லாவிதமான கறைகளில் இருந்தும் பாதுகாத்தீரே. அவருடைய பரிந்துரையினால் நாங்களும் தூய்மை அடைய அருள் புரியுமாறு உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். உம்மோடு என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். உலக மீட்பருடைய தாயே, மானுடத்தில் சிறந்தவரே, எங்களுடைய மாதாவே, உம்மை நோக்கி பிள்ளைகளுக்கு உரிய பாசத்துடன் கூவி அழைக்கின்றோம். எங்களுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்ய எங்களுக்கு உதவ விரைந்து வாரும். ஜென்ம பாவமில்லாமல் உற்பவித்த தூய அமல உற்பவ மாதாவே, உமது மாசில்லாத ஜென்மத்தை பார்த்து எங்களுக்காக உமது திருக்குமாரனிடம் வேண்டிக் கொள்ளும். நமது மன்றாட்டுகளை அன்னையிடத்தில் ஒப்படைப்போம். பாவமில்லாமல் உற்பவித்த ஓ மரியே, உம்மிடம் தஞ்சம் அடைந்துள்ள எங்களுக்காக இறைவனை மன்றாடும். ஓ அமல உற்பவ மரியே, எங்கள் மீட்பரின் தாயே, எங்கள் வாழ்வின் ஒவ்வொரு நொடியிலும் உமக்கு நெருக்கமாய் எங்களை வைத்திரும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். மரியே வாழ்க.